ரஷ்ய இராணுவத்தில் இணைக்கப்பட்ட யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்களுக்கு நீதியை பெற்றுத்தாருங்கள். பாராளுமன்றில் சிறிதரன் எம்பி. மாற்றுத்திறனாளிகளை இழிவுபடுத்தும் சொற்பிரயோகங்களை பாராளுமன்றில் பயன்படுத்துவதை நிறுத்துங்கள். கன்னி உரையில் சுகத் வசந்த தெரிவிப்பு. அரசாங்க கணக்குகள் பற்றிய குழுவின் தலைவர் பதவியை எதிர்க்கட்சிக்கு வழங்க தயார், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்கள் முகவர்களால் ஏமாற்றப்பட்டு ரஷ்ய இராணுவத்தில் வலுக்கட்டாயமாக இணைக்கப்பட்ட விடயம் சார்ந்து பாராளுமன்றத்தில் சிறிதரன் எம்பி தனது கருத்தை முன்வைத்துள்ளார். யாழ்ப்பாணம் கச்சேரியை சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய அதிர்ஷ்டராஜ் தோமஸ் மிதுஷன், கரவெட்டியை சேர்ந்த இருபத்தி ஒரு வயதுடைய சுயனிகாந்த் பகீரதன் மற்றும் முல்லைத்தீவை சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடைய சுந்தரலிங்கம் பாலச்சந்திரன் மற்றும் யாழ் குருநகரை சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடைய கீத பொன்பலம் பிரதாப் மற்றும் முப்பத்தி ஒரு வயது ஸ்ரீபவன் சுரேஷ் ஆகியோரே இவ்வாறு ரஷ்ய ராணுவத்தில் வலிந்து இணைக்கப்பட்டுள்ளார்கள். இவர்கள் சார்ந்த புகைப்படங்கள் கைவசம் இருப்பதாகவும் அவர்களுக்கான நீதியை பெற்றுத்தந்து அதற்கான தகுந்த நடவடிக்கைகளை முன்னெடுக்கும்படியும் சபாநாயகருக்கு கோரிக்கையினை முன்வைத்துள்ளார்.
මන්ත්‍රීතුමා.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, இன்றைய இந்த விவாதங்கள் நடைபெறுகின்ற நேரம் ஒரு முக்கியமான விடயத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். மிக முக்கியமாக இலங்கையிலிருந்து முகவர்களால் ஏமாற்றப்பட்ட நிலையில் ரஷ்யாவினுடைய இராணுவத்தில் சேர்க்கப்பட்ட வகையில் அதிர்ஷ்டராஜ் கோமஸ் மிதிசன் இருபத்தி நாலு வயசு, யாழ்ப்பாணம் கச்சேரியடி, சுஜனிகாந்த் பகீரதன் இருபத்தொரு வயசு, சண்டில் வீதி மத்தொனி கரவெட்டி, சுந்தரலிங்கம் பாலச்சந்திரன் பதினாறு வயசு, பது நாற்பத்தி ஆறு வயசு, ஊராம்பட்டாரம் முள்ளியவளை முல்லைத்தீவு, கீத பொன்கலன் பிரதாப் முப்பத்தேழு வயசு, கடற்கரை வீதி குருநகர் யாழ்ப்பாணம், ஸ்டீபன் சிவேஸ் முப்பத்தி ஒரு வயசு, குருநகர் யாழ்ப்பாணம். இவர்கள் ஏஜென்சிகளால் ஏமாற்றப்பட்ட நிலையில் ரஷ்ய இராணுவத்தில் இணைக்கப்பட்டதாக அவர்களுடைய படங்களையும் அவர்கள் அனுப்பியிருக்கிறார்கள். கௌரவ சபாநாயகர்களே, இந்த மூன்று பேருடைய படங்களும் இருக்கின்றது. குறிப்பாக ஒன் மினிட், குறிப்பாக இதில் இடமிருந்து பலமாக சுந்தரலிங்கம் பாலச்சந்திரன், அசுரராஜா கோமஸ் மிதுசன், சுஜனிகாந்த் பகீரதன், தயவுசெய்து இவர்களை இந்த நாட்டுக்கு எடுப்பதற்கான ஒரு வழிமுறையை மேற்கொள்ளுமாறு நான் இந்த இடத்தில் வினயமாக முன்வைக்கிறேன்.
ගරු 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 සභානායකතුමා
தாம் உரையாற்றுவதற்கு எதிர்க்கட்சி தரப்பினர் நேரம் ஒதுக்குகின்றார்கள் இல்லை என பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா குற்றச்சாட்டினை முன்வைத்துள்ளார். இன்று பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், நான் யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றேன். நானும் இங்கு பேச வேண்டும். எனக்கு இங்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும். எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் அவருடைய குழு இரண்டு நிமிடங்கள் கூட நான் பேச ஒதுக்குகிறார்கள் இல்லை. மக்களின் குறைகளை நான் இங்கு குறிப்பிட வேண்டும் எனவும் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
අර්ජුනා මන්ත්‍රීතුමා.
Uh, Your Honesty, um, I am representing Jaffna, especially if you take Jaffna uh, province, there are three members from the N P P and three from the other parties. Unfortunately, the opposite leader and his uh, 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 team is uh, not willing to allocate time even for two minutes for a debate. Therefore, um, I need some uh, justification uh, to make, uh, make sure that my voice also heard, because I can't go to this opposite leader's uh, office now at this moment. Uh, so I need at least uh, thirty seconds in each speech uh, to uh, uh, bring my uh, voices to the uh, parliament. Uh, otherwise, uh, this is a uh, injustice for the people who I am representing. Thank you.
எதிர்வரும் காலத்தில் விசேட சோதனை நடவடிக்கைகளுக்காக நாடளாவிய ரீதியில் இரண்டாயிரம் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. பண்டிகை காலங்கள் அண்மிக்கும் நிலையில் இச்சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. இச்சோதனைகளின் போது உணவகங்களில் உள்ள சமைத்த உணவுகளை பரிசோதிக்கும் பணியே பிரதானமாக இடம்பெற உள்ளதாக அதன் செயலாளர் சமில் முத்துக்குடா தெரிவித்துள்ளார். மழையுடன் கூடிய காலநிலை நிலவுவதன் காரணமாக உணவு மற்றும் பானங்களின் தூய்மை தொடர்பில் பல பிரச்சனைகள் ஏற்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக பல தொற்று நோய்கள் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ் பல்கலைக்கழக இந்து கற்கைகள் பீடத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட சைவ பெருவள்ளலார் சர் பொன் ராமநாதனின் தொன்னூற்றி நான்காவது சிரார்த்த குருபூசை நிகழ்வு யாழ் பல்கலைக்கழகத்தில் இன்று இடம்பெற்றது. பல்கலைக்கழகத்தினுள் அமைந்துள்ள ஸ்ரீ பார்வதி சமேதா பரமேஸ்வரன் ஆலயத்தில் விசேட அபிஷேக ஆராதனைகளை தொடர்ந்து வளாகத்தினுள் அமைக்கப்பட்டுள்ள சர் பொன் ராமநாதன் ஆறுமுக நாவலர் சிலைகளுக்கு மலர் மாலை அணிவித்து தீபாதாரணை இடம்பெற்றது. தொடர்ந்து பல்கலைக்கழக பேரவை மண்டபத்தினுள் சிரார்த்த தின குருபூசை தின நிகழ்வு இடம்பெற்றது. துணைவேந்தர் பேராசிரியர் எஸ் ஸ்ரீ சற்குணராஜா தலைமையில் நடந்த இந்த நிகழ்வில் பேரவை உறுப்பினர்கள், பீடாதிபதிகள், விரிவுரையாளர்கள், பணியாளர்கள் மற்றும் சைவ சமய அபிமானிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மாற்றுத்திறனாளிகளை இழிவுபடுத்தும் சொற்பிரயோகங்களை பாராளுமன்றில் பயன்படுத்துவதை நிறுத்துங்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் சுகத் வசந்த இன்று பாராளுமன்ற அமர்வில் குறிப்பிட்டுள்ளார். இவர் இலங்கை பாராளுமன்ற வரலாற்றில் முதல் மாற்றுத்திறனாளி என்பது குறிப்பிடத்தக்கது. இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் உள்ள பதினேழு லட்சம் மாற்றுத்திறனாளிகள் சார்பில் பாராளுமன்றத்தில் நான் அங்கம் வகித்துள்ளேன். பலர் மாற்றுத்திறனாளிகள் பாராளுமன்றத்திற்கு வந்து என்ன செய்ய போகிறார்கள் என்று கேட்கின்றார்கள். அதனை சவாலாக ஏற்று எனது பணியை தொடர்வேன். மேலும் அவர் தெரிவிக்கையில், மாற்றுத்திறனாளிகளை இழிவுபடுத்தும் சொற்பிரயோகங்களை பாராளுமன்றில் பயன்படுத்துவதை நிறுத்துங்கள். மாற்றுத்திறனாளிகள் அரசு வேலை வாய்ப்பில் புறக்கணிக்கப்படுகின்றனர். வேலை வாய்ப்பில் மூன்று சதவீத மாற்றுத்திறனாளிகள் உள்வாங்கப்பட வேண்டும். மாற்றுத்திறனாளிகள் தொடர்பில் ஐநாவில் புதிய சட்டம் இயற்றப்பட வேண்டும். மாற்றுத்திறனாளிகளுக்கான பொருட்களுக்கு வரி குறைப்பு வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார். பாராளுமன்ற அலுவல்களில் ஒவ்வொரு கட்சியை சேர்ந்தவர்களுக்கும் சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் கோரிக்கை விடுத்தார்.
இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை கொண்ட கட்சியாக எங்களுடைய கட்சி காணப்படுகிறது. பாராளுமன்றின் பணிகள் என்னவென்று ஒரு உறுப்பினரை கொண்ட கட்சியாக எங்களுக்கு தெரிய வேண்டும். ஆகவே பாராளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழுவில் ஒவ்வொரு கட்சியை சேர்ந்தவர்களுக்கும் சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும். முன்னைய அரசாங்கத்தில் நமக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருந்தது. ஆகவே சிறிய கட்சி பிரதிநிதிகளுக்கும் பாராளுமன்ற அலுவல்கள் குழுவில் இடம் வழங்கப்பட்டிருந்தது என தெரிவித்தார்.
You see, whilst we might be seated in the opposition, <clears throat> uh, our party is, uh, being a party that only has one member, uh, you know, uh, does not agree with the main opposition on most issues. So we don't have a working relationship uh, with the main opposition. And uh, a lot of us this time are single member parties or uh, uh, independent groups. Now, with, the, with regards to the business committee as opposed to any other committee, uh, you know, we need to know what the functioning of parliament is because we are totally independent. With regards to the other committees, maybe we cannot be accommodated uh, entirely, but at least with regards to the business committee, uh, my uh, humble uh, request, uh, Honorable Speaker, is that you must be flexible with regards to the numbers, because these numbers that have been included in the standing orders is, is from an era where there was a two-party system. You see, this is, this, these numbers don't reflect the reality of today's parliament. So the practice has been in previous parliaments to be flexible with regards to the numbers in the business committee so that you can accommodate the reality of the, of the present parliament. And in that respect, I think the business committee, more than any other committee, you must be flexible so that at least every single constituent uh, party that represents its own constituency knows what the function of parliament is. We have been acting very responsibly in the previous parliament. We had a very hostile government, but we never unnecessarily went and fought with them. I think no, everybody will uh, uh, admit to the fact that even small members, small party uh, representatives in the business committee acted extremely responsibly. So this is not a question of us going in there to fight, but we need to know what the functioning of parliament is. Otherwise, we will be kept completely in the dark. And I don't think that is a fair thing to happen with regards to a franchise and a mandate.
ගරු.
தென் மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்காவின் உதவி செயலாளர் டொனால்ட் வெளிவிவகார அமைச்சர் விஜித் ஹேரத்தை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பு குறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர், இலங்கையின் மீட்புக்கு முக்கிய பங்காற்றிய யுஎஸ்எய்ட் மற்றும் அமெரிக்க திரைசேரி திணைக்களத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி தென் மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்காவின் உதவி செயலாளர் டொனால்ட் லூ இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்துடன் சந்திப்பை மேற்கொண்டார். இதன்போது இலங்கையின் புதிய அரசாங்கத்திற்கு வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் பொதுவான முக்கிய விடயங்கள் பற்றி கலந்துரையாடினோம். மேலும் இலங்கையின் மக்கள் நலனுக்காக பொருளாதார மற்றும் நிர்வாக சீர்திருத்தங்களை ஆதரிக்க தகுந்த திட்டங்கள், திறன் வளர்ச்சி மற்றும் தொழில்நுட்ப உதவிகள் மூலம் நாம் இணைந்து செயற்படக்கூடிய வழிகளை இதன்போது ஆராய்ந்தோம் என குறிப்பிட்டுள்ளார். இந்திய அரசாங்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட விசேட நிதி உதவி திட்டத்திற்காக பொருளாதார ரீதியாக ஆதரவு தேவைப்படும் குடும்பங்களை சேர்ந்த நூறு மாணவர்கள் கிழக்கு பல்கலைக்கழகத்தில் இருந்தும், பொருளாதார ரீதியாக ஆதரவு தேவைப்படும் குடும்பங்களை சேர்ந்த நூறு மாணவர்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலிருந்தும் இவ்வருடம் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். ஒரு வருடம் முழுவதும் மாதாந்த நன்கொடை உதவி வழங்கும் இந்த திட்டமானது இந்திய அரசாங்கத்தால் வழங்கப்படும் பல்வேறு புலமை பரிசில் திட்டங்களில் ஒன்றாகும். இந்தியாவால் வருடந்தோறும் எழுநூற்றி பத்து புலமை பரிசில்கள் இலங்கை மாணவர்களுக்காக வழங்கப்படுவதுடன் இதில் இருநூறுக்கும் அதிகமானவை முழுமையான நிதி அனுசரணையை கொண்டதுடன் முழுமையான கல்வி கட்டணம், மாதாந்த உதவித்தொகை, காகிதாதிகள் மற்றும் புத்தகங்களுக்கான கொடுப்பனவு மற்றும் போக்குவரத்து செலவீனம் ஆகியவற்றை முழுமையாக உள்ளடக்கியதாக காணப்படுகின்றன. அத்துடன் பொறியியல் முதல் மனிதநேயம், விஞ்ஞானம், விவசாயம், பாரம்பரிய மருத்துவம் குறித்த கற்கைகள் வரையான பல்வேறு துறைகளில் பட்டப்படிப்பு, பட்ட மேற்படிப்பு மற்றும் கலாநிதி கற்கைகள் ஆகியவற்றை உள்ளடக்கியவையாகவும் இவை உள்ளன. அரசாங்க கணக்குகள் பற்றிய குழுவின் தலைவர் பதவியை எதிர்க்கட்சிக்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற விவகாரங்களுக்கான குழு அல்லது கட்சித் தலைவர்கள் கூட்டம் தொடர்பில் இன்று பாராளுமன்றத்தில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த சபைத் தலைவர் பிமல் ரத்நாயக்க, அரசாங்க கணக்குகள் பற்றிய குழுவின் தலைவர் பதவியை எதிர்க்கட்சிகளுக்கு வழங்க முடிவு செய்துள்ளோம். நீங்கள் அதை கேட்கவில்லை. அதேபோன்று அரசாங்க கணக்குகள் பற்றிய குழுவின் உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டுள்ளது. கோப் குழுவின் தலைவர் பதவி ஆளுங்கட்சிக்கு தேவை என்று கூறினோம். முதல் காலகட்டத்தில் முந்தைய அரசாங்கத்தின் விடயங்களை பரிசீலிக்க வேண்டும். அந்த அரசின் அமைச்சர் ஒருவர் கோப் குழுவின் தலைவராக வருவதை நாங்கள் விரும்பவில்லை என்றார். இதேவேளை இன்று காலை பாராளுமன்ற நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்ட போது துறைசார் குழுவை நியமிப்பதற்கு ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக சபைத் தலைவர் தெரிவித்தார். அத்துடன் நிதிக்குழு நியமனம் தொடர்பில் இன்று பிற்பகல் தீர்மானம் எடுக்கப்பட உள்ளதாகவும் அவர் கூறினார். இதேவேளை பாதுகாப்பு அமைச்சு, நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு, டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு உள்ளிட்ட இருபத்தி நான்கு அமைச்சு ஆலோசனை குழுக்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். அமெரிக்க டொலருக்கு நிகராக இலங்கை ரூபாவின் பெறுமதியானது நேற்றைய தினத்துடன் ஒப்பிடுகையில் இன்று மேலும் அதிகரித்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி இன்று வெளியிட்டுள்ள நாணய மாற்று விகிதப்படி அமெரிக்க டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்றி எண்பத்தி ஆறு ரூபாய் இரண்டு சதம், விற்பனை பெறுமதி இருநூற்றி தொன்னூற்றி நான்கு ரூபாய் அறுபத்தி ஒரு சதமாகும். நேற்றைய தினம் அமெரிக்க டொலர் ஒன்றின் கொள்வனவு பெறுமதி இருநூற்றி எண்பத்தி ஆறு ரூபாய் ஒன்பது சதம், விற்பனை பெறுமதி இருநூற்றி தொன்னூற்றி நான்கு ரூபாய் அறுபத்தி ஒன்பது சதம். இலங்கை மத்திய வங்கி இன்று வெளியிட்டுள்ள உத்தியோகபூர்வ நாணய மாற்று விகிதத்தின் அறிக்கையில் இது குறிப்பிடப்பட்டுள்ளது.